இந்த நாள் ஜனவரி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, சோபகிருத வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்றாம் திருநாள், சுவாதி நட்சத்திரம், துலாம் ராசி, தசமி திதி. மீன ராசி அல்லது மீன லக்னம், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிட்டீங்கன்னா மனசுக்கு நிம்மதி தரும். இந்த நாள் ஜனவரி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, சோபகிருத வருடம் மார்கழி மாதம் இருபத்தி மூன்றாம் திருநாள், அனுஷ நட்சத்திரம், விருச்சிக ராசி, துவாதசி திதி. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம், பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் வந்து சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு கற்கண்டு சாப்பிட்டு போகிறது மனசுக்கு நிம்மதி தரும். காகத்தை பார்த்தா வழிபாடு பண்ணணும். கொஞ்சோண்டு பருப்பு சாதம் வச்சுட்டு போங்க. உங்களுக்கு மட்டும் கிடையாது, முன்னோர்கள் அத்தனை பேருக்குமே ஒரு நல்ல விஷயம் நடக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தேவையில்லாத சின்ன சின்ன விஷயங்களை பற்றியும் ரொம்ப பெருசாக பேசி தேவையில்லாமல் ஃபேமிலிக்குள்ளே சண்டைகள் எடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. உடல்நிலைகளில் சற்று அக்கறை தேவை. வண்டி வாகனங்களில் கவனமாக செல்ல வேண்டிய நாள். ஆண்களுடனான பேச்சுவார்த்தைகள் கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஆண்கள் ஹெவி டியூட்டி இருக்கும். முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுறது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியாதரம் கருநீல நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருக்கும். ஏழாம் இடம் சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானம். ஸோ கலத்திரஸ்தானத்தில் அனுஷ நட்சத்திரம் எப்பெல்லாம் ஓடுதோ அந்த நாளில் பொதுவாக பயங்கர நட்பு, உசுரை விடக்கூடிய பாசம்னா அப்படி ஒரு பொசசிவ்னஸை காட்டக்கூடிய அருமையான நண்பர்களுடைய துணை கிடைக்கும். வாழ்க்கை துணை ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. சின்ன சின்ன விஷயங்கள் கூட கோவப்படுவாங்க. அதை பார்த்து நீங்கள் பாட்டு காமெடியாக கெக்க பெக்கன்னு சிரிச்சிங்கன்னு வைங்க, அதுக்கப்புறம் மத்தியானம் சோறு கிடையாது. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. எல்லா விஷயத்தையுமே நீங்கள் பக்குவமாக ஹேண்டில் பண்ணக்கூடிய நாள். யதார்த்தமாக உங்களுடைய பேச்சுவார்த்தைகள் கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய அமோகமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் விடா பிடிவாதம் அப்படிங்கிறது அறவே தவிர்க்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ரொம்ப லேட்டாக சாப்பிட்றது, இல்லைன்னா ரொம்ப சீப்பான ஃபுட் சாப்பிட்றது, ரோட்டோட கடைகள்லாம் சாப்பிடும் பொழுது எண்ணெய் எந்த யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்து தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணி சாப்பிட்றது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு சாயந்தர நேரம் வெளியே சாப்பிடாமல் இருந்தாவே இந்த நாள் உடல்ல பாதிப்பு இல்லாமல் இருக்கும். வேலையாட்கள் மூலியமாக நிறைய தொந்தரவுகள் பார்க்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன அமைதி, திருப்தி அப்படிங்கிறது இந்த நாள் கொஞ்சம் இருக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மனப்பக்குவம், மன கிளேசம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிவர்த்தி பெறும். பல காரியங்கள் நம்மளால செய்ய முடியாதுன்னு நினைச்சிருக்க காரியங்கள்லாம் நல்லபடியாக முடியும். முனீஸ்வரன் வழிபாடு பயங்கர மாற்றத்தை கொடுக்கும் இந்த நாள். ராசியா நிறம் கிரே நிறம்.
சிம்மராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் வீடு, மனை, வாகனங்களில் சின்ன சின்ன தேவையில்லாத செலவுகளும் கொடுக்கும். மனசு ஒரு மாதிரி கன்ஃபியூஷனை கொடுத்துட்டுருக்கோம். சுய ஒழுக்கம், கட்டுப்பாடு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும். நல்லா லஹரி வஸ்துக்கள் எடுத்துகிட்டு இருக்கீங்களோ அவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தேவையில்லாத மனக்கசப்புகள், ரிலேஷன்ஷிப் மூலியமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கட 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 கடன்னு காசு பணம் வரும். பொருள் சேர்க்கை நிறைய ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. துட்டு சேரும். முக்கியமாக ஒரு சில பேருக்கு தொண்டை எரிச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நல்லா வெந்நீர் சாப்பிடுங்க. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு இந்த அதிமதுரம்னு சொல்லுவோம், அதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். அண்ணன் தம்பி சகோதரரிடையே எப்பவுமே பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கு, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் இனிமை தேவை. தேவையில்லாத சங்கடங்கள், வீண் விவாதங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. அவசியமே இல்லாமல் ஒரு இடங்களில் நம்ம பேச வேண்டிய நிர்பந்தம் கொடுக்கும். ஆமாவா இல்லையா சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் தயவுசெய்து ஆமான்னு மட்டும் சொன்னீங்கன்னா உங்களுக்கு தண்டோரை தான் அப்புறம். அதனால் இன்றைய நாள் கொஞ்சம் நம்ம கவனத்தை காப்பது நல்லது. முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெவி மெட்டீரியல் யூஸ் பண்ணக்கூடிய ஆட்களுக்கு நல்லா இருக்கும். இண்டஸ்ட்ரியல் செக்மெண்ட் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஜோராக இருக்கும். மற்றபடி அத்தனை பேருக்குமே இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கிற மாதிரி இருக்கும். எதுவும் ஃபாஸ்ட்டாக நடக்காது. அவசியம் இல்லாமல் எந்த ஒரு பதட்டமான சூழ்நிலைகளுக்குள்ளே நீங்கள் போகாமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஜனார்தன வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செலவுகள், கால் பாதங்களில் வலி வேதனைகள், மூத்தவங்கனால சில தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. எப்பவுமே வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய நபர்களுக்கு இல்லை வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். தனுசுல பிறந்திருந்தா அவங்க வெளிநாட்டில் இருந்துட்டீங்கன்னு வைங்க, பிரச்சனை கிடையாது. காலபுருஷனுக்கு எட்டாம் வீடு தான் அவங்களுடைய பன்னெண்டாம் வீடு. ஸோ எட்டு பன்னிரெண்டு கூடிய பாவகங்கள் செவ்வாய் தொடர்பாக இருக்கிறதுனால பொதுவாகவே சொந்த ஊரில் இருக்கும் பொழுது தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் சந்திப்பீங்க. It is always advice to travel abroad அப்படிங்கிறது தான் உண்மை. இல்லைன்னா வேற ஊரில் போயிடணும். சொந்த ஊரில் பிறந்த ஊரில் இருக்காமல் நீங்கள் வேற ஊரில் போயிட்டீங்கன்னா சந்தோஷமாக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பங் கனகாம்பரம் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். வயோதிகத்தின் காரணமாக நிறைய பேர் கஷ்டப்பட்டுருக்கீங்க. அந்த மாதிரி கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு ஒரு நல்ல ஆறுதலாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். உடம்பும் கொஞ்சம் பாதிப்புகள் கம்மியாகும். யதார்த்தமாக பல காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய அமோகமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாமே கனகச்சிதமாக பிளான் பண்ண மாதிரி நடக்கும். வேலைகளில் பட்டாசு கலப்போம். மருத்துவ தொழில் இருக்கிறவங்க, இதே மாதிரி ஹெவி மெட்டீரியல்ஸ் கனரகம் சார்ந்த எந்த ஒரு இரும்பு சம்பந்தப்பட்ட வேலைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தூளாக இருக்கும். நினைச்சது எல்லாமே கைகூடக்கூடிய அமோகமான நாளாக இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புது முயற்சிகள் எல்லாமே எடுக்கும் பொழுது கவனமாக இருக்கணும். அவசியம் இல்லாமல் பிரச்சனைகளுக்குள்ள தகராறுக்குள்ள போகக்கூடாது, தப்பான புரிதல் இறங்கக்கூடாது. கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஐயனார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். இந்த நாள் கொஞ்சம் பொதுவாகவே நல்லா இல்லை, அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. அனைவருக்கும் இந்த நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக இருக்க, எல்லாம் ஆரோக்கியத்துடன் இருக்க, தெய்வ அனுகிரகத்தோடு இருக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகின பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.